நான் ரிட்டையர்ட் ஆகிறதுக்குள்ளே பொண்ணு கல்யாணம் பண்ணிடணும், பையனை கல்யாணம் பண்ணணும், அவங்களை செட்டில் பண்ணிடலாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா? இதுதான் கர்மயோக வாழ்க்கை. அப்போ நாப் அறுபதுக்கு மேலே வந்து வானப்பிரஸ்தம். அதுக்கப்புறம் அறுபது டு எண்பது வந்து வானப்பிரஸ்தம்னா சந்நியாசம். அதுக்கப்புறம் சந்நியாசம் போயிடுவோம் நம்ம வந்து. அப்போது இந்த வாழ்க்கை இருக்கு பாருங்க. இப்போ இதெல்லாம் கடந்து நம்மெல்லாம் வந்து நிறைய பேர் இங்கே சின்ன வயசுலேயே காயகல்ப பயிற்சி வந்திருக்கீங்கன்னா நீங்கள்லாம் பெரிய விஷயம் வந்தது. ஏன்னா இந்த பயிற்சிக்கு உள்ள இந்த காயகல்ப பயிற்சி, உடற்பயிற்சி, தியானம், இதுக்கு மூணுத்துக்குள்ளேயே நம்மளை வரத்துக்கு வந்து பதிவுகள் பயங்கரமாக தடுக்கும். அந்த பதிவு வெளியிலேருந்து வராது, நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கும். அந்த பதிவு நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கும் பதிவு. குழந்தை வந்து இப்போ கொஞ்சம் வளர்ந்து பையனாயிட்டானே, அவனை வந்து ஒரு பயிற்சிக்கு சேர்த்து விடலான்னா ஓடி ஆடி விளையாடுற வயசில் யோகாவும் அதுவும் வேற வேலை கிடையாது உனக்கு அப்படின்னு திட்டுவாங்க வீட்டில் இருக்க சில பேர்லாம். அதுதான் முதல் பதிவு. முதல்ல அது யாருன்னா இருக்கலாம், அவங்கவுங்க கையில் விட்டுறேன் நான். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு வயசு பசங்களாம் வந்த உடனே இந்த யோகால இவனை சேர்க்கலாமே நம்ம அப்படின்னு சொல்லும் பொழுது, வயசு பசங்க நாலு பசங்க கூட பேசணும் போலன்னா அப்போ போய் அவனுக்கு வந்து யோகான்னு சொல்கிற நீ வேற வேலை கிடையாது அவனுக்கு. அப்போ ரெண்டாவது தடவையும் பதிவு தடுக்கும். கல்யாண வயசு வந்துடும். ஒரு கல்யாண வயசு வந்துருச்சு, ஒரு யோகாக்கெல்லாம் அவன் அமிச்சோன்னா வந்து குடும்பம்லாம் எப்படி நடத்தணும்னு தெரியும் அவனுக்கு கேட்கலாமேன்னா, அவன் குடும்பம் நடத்தணுமா சன்னியாசியாக போகணுமா? யோகாவும் வேற வேலை கிடையாது உனக்கு, முதல்ல கல்யாணத்தை பண்ணு அப்படின்னுவாங்க. மூணாவது தடவையும் பதிவு தடுக்கும். மூணு தடவை தான் பதிவு வந்து நமக்கு வெளியிலேருந்து தடுக்கும். நாலாவதுலேருந்து பதிவை நம்மளே தடுத்துப்போம். இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு. இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு உடனே வழியில் பார்த்தா, என்னப்பா உங்கள் அப்பா அவ்வளோ கஷ்டப்பட்டார், உன்னை மன்றத்துக்கு வரணும், அதை பண்ணணும், சேர்க்கணும்னு, யோகா சேர்க்கணும்னு வரவே இல்லை. இப்போ நீ தான் கல்யாணம் ஆயிடுச்சே வந்துட்டுனா எங்கப்பா வருது, குழந்தை ஆயிடுச்சு, குட்டி ஆயிடுச்சு, அவங்கள பார்த்துக்கணும், இவங்கள பார்த்துக்கணும், அதை பார்த்துக்கிறதுக்கே நேரம் சரியாது, எங்கேருந்து வருது? அப்போ நாலாவது தடவை பதிவு நம்மளே தடுத்துப்போம். அஞ்சாவது பதிவு எங்கன்னு கேட்டிங்கன்னா அதுதான் வந்து இந்த நாற்பது டு அறுபது இந்த பசங்களுக்கு எல்லாம் எல்லாத்தையும் செட்டில் பண்ணிட்டு அறுபது வயசில் ரிட்டையர்ட் ஆகிட்டு, அப்பா என் வேலை முடிஞ்சிருச்சுப்பா எத்தோட, இனிமேல் நீங்கள் பார்த்துங்க உங்கள் பசங்களை, நாங்கள் பயிற்சிக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால், எங்கே போகிற, இனிமேல் தான் வேலையாக ஆரம்பம் உனக்கு. யார் ஸ்கூலுக்கு கூட்டுன்னு போகிறது, யார் ஸ்கூல்லேருந்து கூட்டுட்டு வருது, யார் அதை பண்ணுறது இதை பண்ணுறது, இந்த வேலையெல்லாம் யார் பார்த்துக்கிறது, நீங்கள் தானே பார்த்துக்கணும். ஆ அப்புறம் நீங்கள் வந்து இப்போ போகிறேன்றீங்க, உட்காருங்க. இப்போ நம்ம பசங்க மூலியமாக பதிவு தடுக்கும். இப்போ வயசு வந்து அறுபத்தஞ்சி எழுபதாயி அந்த பசங்கள்லாம் பெரிய பசங்களாய் இப்பயாவது என்னை விட்டுருப்பா அப்படின்னுவான். அதெல்லாம் முடியாது, நான் போயின்ட்டே இருக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு எழுபது வயசுக்கு மேலே பொண்டாட்டி கையை பிடிச்சிட்டு நம்ம போகணும்னு வச்சுங்களேன், மனசு ஒத்துழைக்கும்.
உடம்பு ஒத்துழைக்காது. அப்புறம் ரெண்டு அடி எடுத்து வச்சா தலை சுத்தல் வரும். ஆ இவர் வந்து காசிக்கு போனோம் சொல்லி, இங்கே இருக்கிற காசி மேடுக்கே போக முடியல ஒரு ஆள், ஒரு காசிக்கு போனோமா இவருக்கு ஒய்ஃபே நம்மளை திட்டுவாங்க. புரியுதுங்களா? இந்த முதுமை முதுமை நடத்துகிற பாடம் இருக்கே பெரிய விஷயம் அது. அந்த முதுமை நடத்துகிற பாத பாடத்தை வந்து நம்ம மற்றவங்ககிட்ட நீங்கள் தயவு செய்து பார்த்துக்கிட்டு தயவு செய்து பாடத்தை கற்றுக்கணும். அதுலேருந்து நம்ம வந்து ஞாபகம் வச்சுங்க, இதெல்லாம் நமக்கு வராமல் இருக்கணும்னா வாழ்க்கை முழுக்க நம்ம வந்து இந்த பயிற்சிகள் நம்ம வந்து செய்யணும். அப்போ இந்த முதுமை என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, விந்துநாத திரவத்தினுடைய உற்பத்தி குறைஞ்ச உடனே உயிர் என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா நம்மளை மேல் நோக்கி இழுக்கும். பூமி என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா கனத்த பொருட்கள் பூமியினுடைய மையத்தை நோக்கி இழுக்கும். இந்த பருவுடல் என்பது கனத்த பொருள், மையத்தை நோக்கி இழுக்கும். உடல்ல லேசானது எது? உயிர், அது மேல் நோக்கி இழுக்கும். அதனால தான் நம்ம சொன்னோம், என்ன சொன்னோம்? உடல் மண்ணுக்கு, உயிர் தலைவருக்கு. நீங்க தானே சொன்னீங்க தலைவருக்குன்னு, நீ தானே சொன்ன இப்ப தலைவருக்குன்னு. யார் தலைவர்? எந்த ரசிகர்? ம் என்ன சொன்ன தலைவருக்குன்னு? இப்போ உடல் மண்ணுக்கு, உயிர் விண்ணுக்கு. அதனால தான் சொன்னோம் உயிர் விண்ணுக்கு. அப்ப இந்த முதுமை வர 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 நம்மளை என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா இது எல்லாம் இது எல்லாத்தையும் நம்மளை கொடுத்துக்கிட்டே இருக்கணும் நமக்கு வந்து. அப்ப அந்த முதுமையை நம்ம தள்ளி போட்டுட்டோம்னா, தள்ளி போட்டுட்டாலே மனசளவு நமக்கு என்ன வந்துடுது? ஒரு தைரியம் வந்துடும் நமக்கு. அந்த தைரியம் வந்துருச்சுன்னா நமக்கு மரணம் நம்ம கிட்ட வந்தா கூட நம்ம மரணத்தை பார்த்து நம்ம வந்து பயப்பட மாட்டோம். புரியுதுங்களா? ஒரு காரணம். இன்னொரு காரணம் பூமியினுடைய தற்சுழற்சி. பூமி தன்னைத்தானே வேகமா சுத்துது, சூரியனையும் சுத்துது. தன்னைத்தானே இருபத்தைந்து மைல் இருபத்தஞ்சாயிரம் மைல் வேகத்துல சுத்துது பூமி. சூரியனையும் பதினாறு லட்சம் மைல் வேகத்துல நாளொன்றுக்கும் சுத்தி வருது இந்த பூமி. அவ்வளோ வேகம் சுத்துதே. எதனா சுத்துறது நம்ம கொஞ்சமா நமக்கு தெரியுதா? தெரியுதா நமக்கு வந்து நான் சுத்தி சுத்தி டயர்ட் ஆயிட்டேன், ஒரு ஒரு நிமிஷம் உட்கார்றேன்னு நின்னுதுன்னா என்ன ஆகும்? அவ்வளோதான், பிரளயமே வந்துடும், எல்லாமே வந்துடும். சூரியனை நான் ஒரு ஒரு நிமிஷம் ஓய்வு எடுத்துக்கிறேன் அப்படின்னா என்ன ஆகும்? அவ்வளோதான். ஹார்ட் நான் ஒரு நிமிஷம் ஓய்வு எடுத்துக்கிறேன்னு சொன்னால் என்ன ஆகும்? அவ்வளோதான். அப்போ அதெல்லாம் வந்து கரெக்டாக இயங்கிட்டு இருக்கு. இது எல்லாம் சிந்திக்கிற நம்ம எப்படி இருக்கணும்? அறிவோட இந்த பயிற்சிகளை நம்ம வந்து செய்யணும். அப்போ கனத்த பொருட்கள் மையத்தை நோக்கி இழுக்கும், லேசான பொருட்கள் விண்ணை நோக்கி இழுக்கும் பொழுது உடலிலே இருக்கின்ற சத்துக்கள் உயிர் துகள்கள் என்ன பண்ணும்? போய்கிட்டே இருக்கும். ஒரு ஸ்டேஜில் வந்து முதுமை ஏற்பட்டு அந்த ஜீவ வித்து கலையம் உடையும் பொழுது நமக்கு மரணம் ஏற்படுகிறது. இப்போ அந்த முதுமை ரெண்டு காரணத்தில் வருது. ஒன்று விந்துநாத திரவத்தினுடைய உற்பத்தி குறைதல், ரெண்டாவது வந்து பூமியினுடைய தற்சுழற்சி. அப்புறம் இது ரெண்டுத்துலேருந்து நம்மளை என்ன பண்ணணும்? பூமியினுடைய தற்சுழற்சியிலேருந்து நம்ம பாதுகாக்க, நம்மளை நாமளே பாதுகாக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா பிருத்திவி காயகல்பத்தை நம்ம பண்ணிடணும். பிருத்திவி காயகல்பன்றது எது? நம்ம இப்போ செய்யற காயகல்பம். அந்த காயகல்பத்தை நம்ம பண்ணிட்டோம்னா பூமியினுடைய தற்சுழற்சி, பூமி நம்மளை என்ன பண்ணாது, அவ்வளோ சீக்கிரம் நம்மளை இழுக்காது, அவ்வளோ சீக்கிரம் நம்மளை இழுக்காது. நம்ம என்ன பண்றோம், எந்த உயிர் மேலே இழுக்குதோ அதையே நம்ம என்ன பண்றோம், ஃபில்டர் பண்ணி அதுலேருந்து ஒரு பொருளை எடுத்து இங்கேயே சுத்த விடுறோம் உடம்பு முழுக்க. அப்போ மேல் நோக்கி இழுக்கிறது நமக்கு என்ன ஆகும், தடுக்கப்படும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், மரணம் இல்லாத பெருவாழ்வு வாழ முடியும். சரிங்களா? வாழ்க வளமுடன். உணவு ரெடி ஆயிடுச்சு, சிக்னல் கொடுத்துட்டாருங்க. நம்ம உணவு இடைவேளை முடிந்த பிறகு இந்த பயிற்சியை பற்றி நம்ம வந்து பார்த்துடலாம். வாழ்க வளமுடன்.
செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம் நீலாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம் நீலாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன். சிறப்பு வாழ்த்தாக இன்று பிறந்த நாள் காணும் எஸ் வி நவீன்குமார் அவர்கள் வாழ் அவர்களுடைய உடல் நலம், அவர்களுடைய அன்பு குடும்பம், அவர்களுடைய பொருளாதார வளம், அவர்களது ஆன்மீக தொண்டு. அதே போன்று இன்று பிறந்தநாள் காணும் ஸ்ரீ சேகர் அவர்கள், அவர்களது உடல் நலம், அவர்களது அன்பு குடும்பம், அவர்களது பொருளாதார வளம், அவர்களது ஆன்மீக தொண்டு. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இரண்டொழுக்க பண்பாடு. நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் தரமாட்டேன். துன்பப்படுவோருக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் தரமாட்டேன். துன்பப்படுவோருக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் தரமாட்டேன். துன்பப்படுவோருக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நம் மனதில் அமைதி நிலவட்டும், நம்மை சுற்றிலும் அமைதி நிலவட்டும், உலகம் முழுவதும் அமைதி நிலவட்டும். அமைதி, அமைதி, அமைதி.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையாளர்களே, நம்ம உணவு இடைவேளைக்கு முன்னாடி வந்து காயகல்பத்தை பற்றி நம்ம வந்து பார்த்தோம். இந்த முதுமை வர காரணங்கள் அது வரைக்கும் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் பயிற்சிகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்.
பழைய அன்பர்கள் எல்லாருக்குமே பயிற்சி தெரியும். புதுசாக வந்திருக்கிற அன்பர்கள் வந்து மன்றத்தில் போய் நம்மளுடைய அந்த பயிற்சியினுடைய நிலைகளை வந்து கற்றுக்கொள்ளணும். இந்த ரெண்டு நிலைகள் அந்த பயிற்சியில் உங்களுக்கு இருக்குங்கிறது தெரியும். ஒன்று அஸ்வினி முத்திரை, இன்னொன்று ஓஜஸ் மூச்சு. நீங்கள் இது எவ்வளவுக்கு எவ்வளோ வந்து இதை வந்து முறையாக இந்த பயிற்சியை நீங்கள் வந்து இந்த பிருத்திவி காயகல்பம் என்கின்ற இந்த பயிற்சியை முறையாக நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ செய்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்கள் உடலிலே, மனதளவிலே, உயிரளவிலே மாற்றம் ஏற்படும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, புரியுதுங்களா? ஏன்னா மரபணுவிலேயே மாற்றம் ஏற்படுதுன்னு காலையில் நம்ம வந்து பார்த்தோம். விஞ்ஞானபூர்வமாக அது வந்து நிரூபிக்கப்பட்டது. திருமூலர் ஆராய்ச்சி மையத்தில் அது அதுக்கு உண்டான சான்றுகளே கூட இருக்குது அதுக்கு. அதனால் நீங்கள் வந்து பயிற்சியை வந்து நீங்கள் வந்து இந்த காயகல்ப பயிற்சியை முறையாக செய்யும் பொழுது நிச்சயமாக நமக்கு வந்து நூறு சதவிகிதம் அதில் வந்து நன்மைகள் நமக்கு வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் கிடைக்கும். அதில் சந்தேகம் சந்தேகப்பட்டுக்கிட்டு எந்த பயிற்சியும் நம்ம செய்யக்கூடாது. நம்பிக்கையோடு பயிற்சிகளை நம்ம வந்து செய்யணும். நம்முடைய பயிற்சி அப்பேற்பட்ட ஒரு சிறந்த பயிற்சி. அதில் குறிப்பாக மனவளக்கலையினுடைய உச்சகட்டம் என்று சொல்லப்படுகின்ற இந்த காயகல்ப பயிற்சி மிகவும் அற்புதமான ஒரு சக்தி நம்மக்கிட்ட இருக்குது. ஒரு முக்கியமான நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த புராண காலங்கள்லாம் சொல்கிறான் பாருங்க பிரம்மாஸ்திரம்னு. அந்த மாதிரி ஒரு பிரம்மாஸ்திரம் நம்மக்கிட்ட இருக்கிறது, அதுதான் காயகல்ப பயிற்சி. அந்த காயகல்ப பயிற்சியை நம்ம வந்து முறையாக செய்யும் பொழுது நம்ம காலையில் பார்த்த அத்தனை நோயின்றி வாழலாம், முதுமையை தவிர்க்கலாம் மற்றும் மரணத்தை தள்ளி போடலாம். உடல் சார்ந்த நோய்கள், மனம் சார்ந்த நோய்களிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும். அது இல்லாமல் கர்மவினை பதிவுகளை கூட காயகல்ப பயிற்சியின் மூலமாக வித்து சக்தியை தூய்மைப்படுத்துகிறோம். நம்ம வித்து சக்தியை தூய்மைப்படுத்துகிறோம். நம்ம என்ன ரொம்ப மறைமுகமாக வச்சுருந்தாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சித்த மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வித்து சக்தியினுடைய தன்மையை வச்சு தான் ஒரு மனிதனுக்கு வந்து நோயை கண்டுபிடித்தார்கள். ஒரு மனிதனுடைய வந்து ஆயுள் எப்படின்னு நிர்ணயம் பண்ணாங்க. ஆயுளே நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க. விந்துவானது வெண்மை நிறத்துடன் வெண்ணெய் போன்று இருந்தால் உத்தமம், அவர் வந்து நூறு வயது வாழ்வார். சித்த மருத்துவத்தில் சொல்லப்படுவது விந்துநாத திரவம் வெண்ணெய் போன்று வெண்மை நிறத்தில், அதே விந்துநாத திரவம் வெண்மை நிறத்திலே தயிர் போன்று இருந்தால் உத்தம மத்திமம், எண்பது வயது உத்தம மத்திமம். விந்துநாத திரவம் வெண்மை நிறத்திலே பால் போன்ற நிலை, அதனுடைய டென்சிட்டி, குவாலிட்டி அண்ட் குவான்டிட்டி பால் போன்ற நிலையில் இருந்தால் மத்திமம், எழுபது வயசு.
விந்துநாத திரவம் வெண்மை நிறத்திலே மோர் போன்று தன்மையுடன் இருந்தால் மத்திம மத்திமம், அறுபது வயது. விந்துநாத திரவம் தேன் போன்ற நிறத்துடன் தேன் போன்ற நிறத்துடன் தேன் போன்ற தன்மையுடன் இருந்தால் அதமம். வாழ்க்கையில் நிறைய ஒரு உடல் சார்ந்த பிரச்சனைகள் வரும். விந்துநாத திரவம் நெய் போன்ற நிறத்துடன் நெய் போன்ற தன்மையுடன், திரி திரியா இருக்கு இல்லையா நெய், அந்த நிலையில் அந்த நிறம் அந்த நெய் போன்ற திறத்துடன் இருந்தால் அதம மத்திமம். அடுத்தது விந்துநாத திரவம் நீர்த்து இருந்தால் அவர்களுக்கு வந்து விந்து அணுக்கள் வந்து ஜீரோவில் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும் அவருக்கு அவருக்கு. அப்போ சித்த மருத்துவத்தில் இப்படித்தான் வந்து கணக்கு வச்சாங்க அந்த காலத்தில். இன்னைக்கு தான் வந்து நம்ம எல்லாத்தையும் வந்து கவுண்டிங்லாம் செக் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து லேப் வந்துருச்சு இன்னைக்கு. அன்னைக்கு எந்த ரசாயன கூடம் இருந்தது? அன்னைக்கு ஒன்றுமே ஆய்வு கூடம் எதுவுமே இல்லையே. அன்னைக்கு இதெல்லாம் இந்த முறைகளில் வச்சு தான் வந்து அன்னைக்கு வந்து சித்தர்கள் இதை வந்து இந்த காயகல்ப பயிற்சியை வந்து ஒரு அற்புதமான பயிற்சி இது, இது ரசவாத கலை. இந்த ரசவாத கலையை நம்ம வந்து முறையாக செய்யும் பொழுது நமக்கு வந்து உடல் சார்ந்து மனம் சார்ந்து உயிர் சார்ந்து அத்தனை பிரச்சனைகளும் நம்ம உடலில் இருந்து தீர்க்கப்படும் என்பதை தீர்க்கமாக ஆணித்தரமாக சித்தர்கள் கூறியிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட அற்புதங்கள் நிறைந்தது தான் இந்த சித்தர்கள் யோக காயகல்ப பயிற்சி. அதனை பயிற்சியை மட்டும் நம்ம வந்து முறையாக மன்றத்தில் நீங்கள் வந்து கற்றுக்குங்க. அப்போ கற்றுக்கும்போது உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து மன்றத்திலே உங்களுக்கு வந்து தெளிவுபடுத்துவார்கள். வாழ்க வளமுடன். சரிங்களா? ரைட்.